ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான்கு முனை போட்டி தான். ஒன்று திமுக, அதிமுக, அதுக்கப்புறம் பாஜக அந்த கூட்டணி இருக்கு, தவெக, நாம் தமிழர், இந்த நான்கு முனை கூட்டணி தான் இருக்கு. நீங்க திமுகவோட போக மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, அதே மாதிரி பாஜகவோட போக மாட்டேன்றீங்க, நாம் தமிழர் போக மாட்டேங்க. இப்ப இருக்கிறது தா தவெக ஒண்ணுதான்.
நான் தான் சொன்னேன், எங்களுக்கு எதிரி என்று இந்த நேரத்தில் யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, துரோகி என்று யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நண்பர் என்று யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டு நலனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனும் தான் முக்கியம். அதைத்தான் நாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டேன். அதனால நாங்க இன்னும் முடிவெடுக்கலைங்கிறது உண்மை.
இல்ல, ஒரே ஒரு ஆப்ஷன் தானே இருக்கு.
இன்னொன்னு, நாங்க எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டோம். உறுதியாக கூட்டணி ஆட்சி தான் அமையும். அதுவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது. ஏன்னா அந்த சூழ்நிலை அப்படி இருக்கு. நான் அதீத நம்பிக்கையில சொல்லல. அதுல உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறும்.
எதிர்கட்சியா இருக்கும்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் பொங்கலுக்கு அப்படின்னாரு. இப்ப வெறும் மூவாயிரம் ரூபாய் வச்சிருக்காங்க. கடந்த ஆண்டுகள்ல எல்லாம் கொடுக்கவே இல்லை.
நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வரணுங்கிறதா ஏதாவது பேசுவதோ, ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை ஏமாற்றுவதும் தான் இவர்களுடைய நடவடிக்கையா இருக்கு. அதனால இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உறுதியாக அதற்கெல்லாம் தீர்ப்பை வழங்குவார்கள்.
யாரும் எதிரி இல்லை, யாரும் நண்பர் இல்லைன்றீங்க. அப்ப அதிமுக கூட போய் மீண்டும் நீங்க இணைய வாய்ப்பு இருக்கா?
இல்ல சார், நான் தான் கிளிப்புள்ள மாதிரி எனக்கு முன்னால் பேசிய நிர்வாகிகள் பேசியதுக்கு நான் சொன்னேன், பேசுறாங்க, நீங்க வந்து எதிரியோடா துரோகியோடா இல்ல நண்பர்களோடான்னு முடிவு செய்யணும், தலைவருக்கு அந்த அதிகாரம்னு சொன்னாங்க. நான் சொன்ன இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு நலனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனும் தான் முக்கியம். அதனால துரோகி யாரு, எதிரி யாரு, நண்பர் யாருன்னா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டின் நலனையும் நமது கட்சியின் நலனையும் மனதில் கொண்டு முடிவெடுப்போம்னு சொன்னேன். அதை பற்றி தான் நாங்கள் எடுக்க போறோம். அதை பொறுத்திருந்து பார்க்கிறோம்.
பல மூத்த நிர்வாகிகள், அரசியல் கட்சியினர் வந்து தவெக வந்து அணுகி பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்க. அது தவெகவுக்கு எந்த அளவுக்கு ப- பலத்தை ஏற்படுத்தும்?
பல மூத்த
இது எம்ஜிஆர் காலத்துல ஜேசிடி பிரபாகர் எல்லாம் இருந்தாங்க.
மூத்த நிர்வாகிகள், அரசியல் கட்சி பிரமுகர்
எந்த மூத்த நிர்வாகி, எந்த கட்சியோட மூத்த நிர்வாகி,
ஜேசிடி பிரபாகர்லாம் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காங்க. இப்ப தவெகவுக்கு போயிருக்காங்க. இது மாதிரி ஜேசிடி பிரபாகர்
யாரு? அதனால அது அவருடைய விருப்பம், அவர் போயிருக்காரு.
இல்ல, இது மாதிரி இப்ப பெரிய பெரிய
அதை பத்தி நான் என்ன கமெண்ட் அடிக்கிறேன்?
இல்ல, இன்னும் இணைக்கப்படுவாங்க அஹ், பொங்கலுக்குள்ள அப்படின்னு Sengottaiyan சொல்லியிருக்காரு.
இல்ல, இன்னும் நிறைய பேர் அங்க போறதா சொல்றாங்க.
இது எந்த அளவுக்கு ப- பலமா இருக்கும், பலவீனமா இருக்கும்னு நினைக்கிறீங்க தாவே?
அதை பத்தி எல்லாம் நீங்க தான் ஊடகத்தை சேர்ந்தவர்களா, அரசியல் வல்லுநர்கள் தான் சொல்லணும். நான் ஒரு பார்வையாளர், எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.